ஹலோ கைஸ், நம்ம இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உடுமலை திருப்பதின்னு சொல்கிற ஏழுமலையான் கோயிலுக்கு தான். இது காலையில் 6:30 மணிக்கு எடுத்த வீடியோ. அப்போயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டம் வந்திருக்கு. நைட் 2:30 மணிலேருந்தே வர ஆரம்பிச்சிடறாங்க. ஏன்னா இது புரட்டாசியில் சனிக்கிழமை மட்டும்தான் ஓப்பன் ஆகிருக்குமா, திறந்து வைப்பாங்க. மற்ற மாதமெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க மனுஷங்களை மேலே. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு வர பிளாஸ்டிக் பாட்டிலோ பிளாஸ்டிக் கவரோ எதாக இருந்தாலும் பிடுங்கி வச்சுருவாங்க. மேலே அனிமல்ஸ்க்கு எந்த இது பாதிப்பும் வரக்கூடாதுன்ட்டு. அப்புறம் நம்மளுக்கு தேவையான டேப்லெட்ஸ் கூட அங்கெல்லாம் வாங்கிக்கலாம். வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் தூரம் பாறையாக இருக்கும், கொஞ்சம் தூரம் மணலாக இருக்கும். அப்புறம் பாறை மணல், மணல் பாறை, இதே மாதிரி தான் மாறி மாறி வரும். இதெல்லாம் அப்படியே கடந்து போயிட்டே இருக்கணும். இதே மாதிரி நம்ம 7 மலை ஏறினா தான் நம்ம ஏழுமலையான பார்க்க முடியும். அப்பாடி, எப்படியோ இப்போ தான் ரெண்டாவது மலை வந்திருக்கோம். எனக்கு ரெண்டாவது மலையில் நாக்கு தள்ளிடுச்சு. கொண்டு போன உப்புமாவை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஏற ஆரம்பித்தேன். திரும்ப அதே தான், மணல் பாறை மணல் பாறை, இதே மாதிரி போயிட்டே இருந்தோம்னா சைடில் நம்மளுக்கு பசிச்சுன்னா இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் இருக்கும். இழந்த வடை, இதெல்லாம் சின்ன வயசில் எவ்வளோ சண்டை போட்டு வாங்கியிருப்போம். அப்படி இந்த மாதிரி நம்மால் வேறு படுத்துருந்து. அப்பாடி ஒரு வழியாக 7 மலைக்கு மேலே ஏறி வந்துட்டோம். நான் வந்துட்டேன் அப்படின்லாம் உடனே போய் நின்று ஏழுமலையான தரிசிக்க முடியாது. அதுக்காக நீண்ட வரிசையில் நம்ம வெயிட் பண்ணுங்க. மலை ஏறுறதுக்கே 1.5 மணி நேரம் தான். ஆனால் லைனில் 2 மணி நேரம் வெயிட் பண்ணி தான் நம்ம ஏழுமலையான தரிசிக்கணும். ஆனால் ரொம்ப நிம்மதியான தரிசனங்க. வாய்ப்பு கிடைக்கணும் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. நல்லா மழை மேகமெல்லாம் சூழ்ந்து மழை வர மாதிரி கிளைமேட் ஆகி மழையும் தூர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் நல்லா மழை பெய்யணும். இல்லைன்னா இங்கே இருக்கிற விலங்குகளுக்கெல்லாம் எப்படி தண்ணி ஒன்றுமே புரியல. அங்கேயே ரொம்ப வறட்சியாக தான் இருக்குது. அப்படியே கீழே மலை சாரலை ரசிச்சுட்டு இறங்கும்போது ஒரு தாத்தா சூப்பராக ட்ராயிங் பண்ணிகிட்டு இருந்தார். பெருமாள் அப்படியே தத்ரூபமாக வரைஞ்சி வச்சுருந்தார் தாத்தா. எனக்கு என்ன பெருமாள் ஒரு மைண்ட் வாய்ஸ், ஏன்டா மனச பையன் வாசமே ஆகாது இங்கே வந்து உட்காந்தா ஏன்டா இங்கே வந்து உயிரெடுக்குங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பாய்.